அதுமாதிரி நண்பர்களுங்க, சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்க
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம புதுசாக புறாக்களுக்காண்டி புறா கூண்டு அடிச்சிருக்கோம். அதை பற்றின முதல் வீடியோ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
செஞ்சிட்டியா? மொத்தமா செஞ்சிட்டியா?
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம புறாக்களுக்கு அடிச்சிருக்கிற புறா கூண்டு. இந்த கூண்டு நாங்கள் எப்படி அடிச்சிருக்கோம்னா, பழப்பெட்டி வச்சு தான் அடிச்சிருக்கோம். இந்த பழப்பெட்டியில் வந்து ஒரு பெட்டியில் 2 ஜோடி வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ 8 பெட்டிக்கு 16 ஜோடி வளர்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த பழப்பெட்டி கடையில் வந்து 20 ரூபாய்க்கு நாங்கள் வாங்கினோம். 10 பெட்டி வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். 10 பெட்டியில் 8 பெட்டி கூண்டுக்காகவும் மிச்சம் 2 பெட்டி சைடு அடப்புக்காக யூஸ் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
இப்பவும் நான் நினைச்சா மறுபடியும் அந்த வாழ்க்கையை அமைச்சிக்க முடியும். ஆனா அந்த வாழ்க்கையை நான் பார்த்தாச்சு. இது எனக்கு பிடிச்சிருக்கு. இந்த பாருங்க, இங்க சந்தோஷம் இருந்தா எங்க போனாலும் சந்தோஷம்தான். இங்க சந்தோஷம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, எங்க போ.
அப்பனே முருகா, செந்தூர்வாள் செல்வ குமரா, வேலெடுத்து வீசி காட்டியவனே, தமிழனின் தனி தேவா, இளமையே எழிலே அமுதமனும் தமிழ் மொழி அழியாதிருக்க இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே, அருள் புரிவாய் அப்பனே.
இந்த கூண்டு அடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 250லேருந்து 300 ரூவா வர மொத்த செலவு ஆகிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்காக ஆணி பிளேடு மட்டும்தான் நாங்கள் கடையில் வாங்கினோம். மற்றது எல்லாமே நம்மக்கிட்ட இருந்த பழைய பொருளை வச்சு தான் இந்த கூண்டை ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் புறா வளர்க்குற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.